லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷ்யகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்யுத பதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதృணாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2443வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வாருடைய பெரிய திருமொழியிலே 10ஆம் பத்திலே வரக்கூடிய 9ஆம் திருமொழியுடைய 8வது பாசுரம், 992வது பெரிய திருமொழி பாசுரம். கண்ணனுடைய திருவவதாரத்தை 64 பாசுரங்களால் அனுபவித்துள்ள ஆழ்வாரின் பாசுரங்களிலே இது 62வது கிருஷ்ணாவதார வைபவத்தை சொல்லுகிற பாசுரம். பரகால நாயகியை புறந்தள்ளினான் கண்ணன் என்பதனால் கண்ணனை பார்த்து கேட்கிறாள், என்னுடைய மகளை நீ புறந்தள்ளலாமோ, இது உனக்கு நியாயமா என்றெல்லாம் சொல்லிவிட்டு இந்த 8 பாசுரங்களிலும் ஒரு ஒரு பழமொழியை சொல்லுகிறாள். அதுபோல் இது 8வது பாசுரத்திலே சொல்லப்பட்ட பழமொழி, வாயிலே வைத்திருக்கிற தண்ணீரை கொப்பளிக்கவும் செய்யலாம், குடிக்கவும் செய்யலாம் என்று சொல்லுகிற பழமொழி. கவுன் கொண்ட நீராம் என்பது இந்த பழமொழியினுடைய பெயர். இந்த பாசுரத்தை சேவிப்பதற்கு முன்னால் தனியினை அனுபவிக்கலாம். கலையாமி கலித்வம்சம் கவிம் லோக திவாகரம் நிஷிகோபி பிரகாசாபி ஆபித்யம் நிகதம் தம. வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மான வேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கனல் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுச முனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர் ஓன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணுமென்னு கோழி பரிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்துருளும் கையால் அடியேன் வினையை துணிந்தருள வேணும் துணிந்து. இதோ 992வது பாசுரம். பொருந்தலன் ஆகம் புல்லு வந்து ஏறி வள் உகிரால் பிளந்து அன்று பெருந்தகைக்கு இறங்கி வாலியை முனிந்த பெருமை கொலோ செய்தது இன்று. பெரும் தடங்கண்ணி கரும்புரு கோதை பெருமையை நினைத்தில்லை பேசில் கருங்கடல் வண்ணா கவுள் கொண்ட நீராம் இவளென கருதுகின்றாயே. முன்பொரு காலத்தில் பொருந்தலன் என்றால் பகைவனான இரண்யனுடைய சரீரத்தை கழுகு முதலிய பறவைகள் உண்ணுமாறு அவனுடைய மார்பை பிளந்து உன்னுடைய நகங்களாலே அவனை கொன்றவனே, அவனை பிரகலாதனுக்காக வீழ்த்தி அருளியவனே, பெருந்தகை நட்புக்கோர் இலக்கணமாக விளங்கிய பெருந்தன்மை மிக்கவனான சுக்ரீவனுக்காக அருள் கூர்ந்து தான் பழி ஏற்றுக்கொண்டாலும் பரவாயில்லை, சுக்ரீவனுக்கு முடிசூட்ட வேண்டும் என்பதற்காக மறைந்திருந்து வாலியை கொன்றவனே, அப்படியெல்லாம் பெருமை வாய்ந்தவனான நீ என்னுடைய மகள் விஷயத்தில் மட்டும் ஏன் இப்படி இருக்கிறாய்? நீ என்ன நினைக்கிறாய் இவளை? இவள் ஏதோ பெருமை இல்லாதவள் என்று நினைக்கிறாயா? இவள் என்னும் சாதாரணமானவள் என்று எண்ணுகிறாயா? அழகான மிக பரந்த கண்களை உடையவளாகவும் தலையிலே இவள் சூட்டியுள்ள பூக்களில் இருக்க தேனை குடிக்க வேண்டும் என்பதற்காக விருப்பத்தின் காரணமாக வண்டுகள் வந்து மொய்க்கக்கூடிய கூந்தலை உடையவளான இவளுடைய பெருமையை பற்றி நான் பேச நினைத்தால் அது சொல்லி மாளாது. ஆனால் நீ என்ன நினைக்கிறாய் என்றால், வாயினுள் வைத்திருக்கிற நீரை உமிழ்ந்தால் என்ன, கொப்பளித்தால் என்ன, முழுங்கினால் என்ன என்று இவளை மிக சாதாரணமாக கருதி உதாசீனம் செய்கிறாயே என்று கேட்கிறாள் பரகால நாயகியாருடைய தாயாக. கடல் வண்ணனே என்று கூப்பிடுகிறாள். இவளுடைய பெருமையை நீ கொஞ்சமும் நினைத்து பார்க்கவில்லை. இவள் பெரிய கண்களை உடையவள், பெருந்தடங்கண்ணி என்று சொல்கிறோம். தோள்களாயிரத்தாய், முடுகளாயிரத்தாய், துறைமலர் கண்களாயிரத்தாய், தாள்களாயிரத்தாய் என்னும்படியான விஸ்வரூபத்தை கொண்டு நீ இவளை அனுபவிக்க வேண்டும். ஆனாலும் அப்படியெல்லாம் இவளை நீ பார்க்காமல் அவளுடைய கடைக்கண் பார்வைக்கு மகிழ்ந்து அவளை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இருக்க, நீ என்ன நினைக்கிறாய்? பெரிய பகைவனான இரண்யனையே நான் பிழித்து போட்டவன், கிழித்து போட்டவன் என்கிற பெருமை உனக்கு இருக்கிறது. பிரகலாதவனுக்காக அருள் செய்தாய் அதை. அனுமன் மூலமாக வந்த சுக்ரீவனுக்கு என்னுடைய பெயர் கெட்டாலும் பரவாயில்லை, சுக்ரீவனுக்கு முடிசூட்டுவேன் என்று மறைந்திருந்து வாலியை கொன்றாய், அவனையும் ஏற்றுக்கொண்டாய். ஆனால் உன்னையே நினைத்து கொண்டு உருகி கொண்டிருக்கிற என் மகளுக்கு நீ அந்த நன்மையை செய்ய மறுக்கிறாயே, இது காரணமா? என்ன உன்னுடைய திருவுள்ளம் என்று எங்களுக்கு தெரியவில்லையே என்று கேட்கிறார். சாதாரண தண்ணியை வாயிலே வைத்திருக்கும் பொழுது அதை உமிழ்ந்தாலும் பரவாயில்லை, குடித்தாலும் பரவாயில்லை என்ற நோக்கத்தின் போல இவள் என்னவள் தானே, எப்போது வேண்டுமானாலும் அனுபவிக்கலாம் என்று இவளை உபேட்சிக்கிறாயோ, இவளை மறுக்கிறாயோ தெரியவில்லையே கண்ணா என்று புலம்புகிறாள் பரகால நாயகியுடைய தாய்.
இங்கே இரண்டு வார்த்தைகள். இரணியனை பற்றி குறிப்பிடுகிற போது பொருந்தலன் என்று சொல்லுகிறார். மனப்பொருத்துவற்றவன், பகைவன் என்பதற்காக. அதே நேரத்திலே அவனுடைய உடலானது கழுகுகள் தின்னும்படி பின்றி போட்டவன். பெருந்தகை என்று சுக்ரீவனை புகழ்கிறார். கம்பீரமாக இருக்கக்கூடியவன் சுக்ரீவன், நட்புக்கு இலக்கணமாக இருக்கிறான் சுக்ரீவன் என்று பெருந்தகை என்று பொருந்தலன் என்று இரண்யனையும் பெருந்தகை என்று சுக்ரீவனையும் விளிக்கிறார் ஆழ்வார் இந்த பாசுரத்திலே. மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். வாயில் உள்ள தண்ணீர் உமிழவும் செய்யலாம், குடிக்கவும் செய்யலாம் என்று கருதி என்னுடைய மகளை உபேட்சிக்கிறாயா கண்ணா என்று சொல்லுகிறாள் அந்த தாய். மீண்டும் பாசுரம். பொருந்தலன் ஆகம் புல்லு வந்து ஏற வள் உகிரால் பிளந்து அன்று பெருந்தகைக்கு இறங்கி வாலியை முனிந்த பெருமைகளோ செய்த இன்று செய்தது இன்று. பெரும் தடங்கண்ணி கரும்புரு கோதை பெருமையை நினைத்தில்லை பேசில் கருங்கடல் வண்ணா கவுள் கொண்ட நீராம் இவளெனக் கருதுகின்றாயே. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா அப்யாப்தனாவா பிரகதே சுபாவாது கரோமி யத்தத் சகலம் பரஸ்மி ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தோட இயல்பிருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் நாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.